அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் திரிஞானம் ஆன்ம ஒளியின் வெற்றிடம் அன்னை சாரதா தேவியால் இது வழங்கப்பட்டு அன்பாலயத்தின் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. அத்தியாயம் ஒன்பது. அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. ஓம் அகத்து ஈசாய போற்றி போற்றி. ஆன்ம ஒளி என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் ஊற்றாய் சுரக்க வேண்டும், வற்றாத நதியாக பெருக்கெடுக்க வேண்டும். ஆன்ம ஒளியினால் இருளானது விலக வேண்டும், வினைகள் நீங்க வேண்டும். ஆன்ம ஒளியானது பூரணமாய் அனைத்து வெற்றிடங்களையும் நிறைத்திடல் வேண்டும். இறை ஒளி என்பது எங்கும் நிறைந்திருக்கும் பூரண ஆன்ம ஒளியிலிருந்து மாத்திரமே வெளிப்பட இயலும். இரண்டாம் பாகம்தனிலே இறை ஒளியின் அற்புத ஆற்றல்கள் குறித்தே அறிந்திடலாம். முதன்மையாய் ஆன்ம ஒளி குறித்தே அறிதல் வேண்டும். அறிவு அணுக்கள், நேர்மறை அணுக்கள் மற்றும் நிர்மல அணுக்கள் ஆகிய மூன்று நிலை அணுக்களும் ஒன்று கலந்த ஒரு நிலையே முழுமையடைந்த ஓர் அணுவாகும். முழுமையான ஓர் அணுவிற்குள் சூனிய ஒளி எனும் வெற்றிடம் நிறைந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். சூனிய ஒளி என்பது நிறைய வேண்டுமெனில் இறை ஒளியும் ஆன்ம ஒளியும் நிறைந்திருக்க வேண்டும். முதன்மையாய் ஆன்ம ஒளி நிறைந்த வெற்றிடத்தினை பெருக்கிடல் வேண்டும். அறிவு அணுக்களின் மைய வெற்றிடத்தில் ஆன்ம ஒளி நிலை நிறைக்கப்பட்டால் அதன் பதிவுகள் நீங்க துவங்கிவிடும். எவ்விதம் ஒவ்வொரு ஆசைகளும் நிர்ணயங்களும் நிறைவேறுகின்றன என்பதனை பூரணமாய் உணர்தல் வேண்டும். அறிவு அணுக்கள் ஒவ்வொன்றும் ஒற்றை அணு அருளுகின்ற வெப்ப ஆற்றலையே தனது எரிபொருளாக பெற்று இயங்கிடும் தன்மை கொண்டது. ஆன்ம ஒளியின் ஆற்றல்களை தனது பதிவுகளாகிய மென்பொருட்களுக்கு அருளுவதன் மூலம் அவை இயக்கத்தை மலர்த்தி இறுதியில் கரைந்து அழிவுறுகின்றன. ஒரு மனிதன் உருவாக்குகின்ற ஆசை என்பது நிறைவடைய வேண்டுமெனில் ஐம்புலன்களும் இயங்கிடல் வேண்டும். பதிவு ஒன்று உருவானவுடன் அவற்றை அழிக்க வேண்டும் என்றே ஆன்ம ஒளியானது பரவ துவங்கிவிடும்.
மென்பொருட்களில் பதிந்துள்ள எண்களும் எழுத்துக்களும் உருவங்களும் இயக்கமாக உருமாறிட வேண்டுமெனில் ஆன்ம ஒளியானது அதன் மீது பிரதிபலிக்க வேண்டும். ஒளியினால் மாத்திரனே மாத்திரமே பதிவுகளின் நிர்ணயங்களை வெளிக்கொணர இயலும். ஆன்ம துகள்களாக சிதறிய நுண்ணிய அணு துகள்கள் யாவும் ஆன்ம ஒளியினை தன்னுள் ஏற்று பிரதிபலிக்கும். அதனுடைய ஒளியின் மூலமே மென்பொருட்களின் பதிவுகள் யாவும் வெளிப்படும். அனுதினமும் ஐம்புலன்களின் மூலம் உள் ஏற்கப்படும் பஞ்சபூத மூலக்கூறுகளும் மென்பொருட்களான பதிவுகளை சென்றடைந்த பின்னர் ஆன்ம ஒளியின் துணை கொண்டு அப்பதிவுகளாகிய எழுத்துக்கள் யாவும் இயங் யாவும் இயங்கத் துவங்கும். பதிவுகளாகிய புரத மென்பொருட்கள் யாவும் அறிவு அணுக்களின் வெப்ப ஆற்றலால் இயங்கு சக்தியினை பெற்றுவிடும். பதிவுகளின் நிர்ணயங்கள் யாவும் அறிவினால் இயக்கப்பட்டு உடலின் மூலம் அவை பூரணமாய் வெளிப்படும். பதிவுகளாய் விளங்குகின்ற ஒவ்வொரு நிர்ணயங்களும் உடலின் இயக்கத்தின் மூலம் பூர்த்தியுற்ற பின்னர் ஆன்ம ஒளியின் மைய ஆற்றலால் மென்பொருட்கள் அழிக்கப்படும். மென்பொருட்கள் யாவும் அழிவுற்றவுடன் அறிவு அணுவானது ஆன்ம ஒளியின் மூலம் பூரணமாய் இயக்கப்பட துவங்கிடும். ஆன்ம ஒளியினை அறிவு அணுக்கள் எரிபொருளாக ஏற்க இயலாது. வெப்பசக்தி ஒன்றே அவற்றிற்கு உணவாக உருமாறிட இயலும். இருப்பினும் ஆன்ம ஒளியின் மூலம் அவை நிர்ணயங்கள் ஏதுமின்றி நிர்மலமாய் இயங்கிடும் ஆற்றலை பெற்றுவிடும். அறிவு அணுக்கள் யாவும் தனது பதிவுகளை இழந்த பின்னர் பல்வேறு நுண்ணிய அணு துகள்களாக சிதறிடும். மேலும் உள் மைய வெற்றிடத்தினையும் அதிக அளவில் அளவினில் பெற்றுவிடும். மீண்டும் வேறு ஒரு மென்பொருளினை பதிவாக ஏற்கும் திறனையும் இழந்துவிடும். எத்தருணத்தில் அறிவு அணுக்கள் தனது பதிவுகளை பூரணமாய் இழக்கின்றனவோ அத்தருணம் முதல் அறிவு என்பது ஆன்ம ஒளியினால் இயக்கப்படும். பூரண அமைதி நிலையும் எண்ணங்களற்ற அற்புத நிலையும் சித்திக்க வேண்டுமெனில் முயற்சிகளும் தவ நிலைகளும் ஏற்கப்படல் வேண்டும். கடினமான போராட்டங்களும் வாழ்வின் மேல்நிலை மற்றும் கீழ்நிலைகளும் ஏற்கப்படல் வேண்டும். இறுதியில் அறிவு அணுக்கள் அனைத்தும் ஆன்ம ஒளியினால் உருக்கப்பட்டு ரச ஒளியாகவே உருமாறிவிடும்.
அறிவு அணுக்கள் யாவும் ஆன்ம ஒளியினால் நிறைகின்ற தருணத்தில் நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடமும் ஒளிரத் துவங்கும். ஏனெனில் அறிவு அணுக்களில் பதிவுகள் சூழ்ந்து இருள் நிறைந்தால் நேர்மறை அணுக்களின் மையத்திலும் இருளே சூழ்ந்திருக்கும். அறிவு அணுக்கள் பதிவுகளை துறந்து ஒளிரத் துவங்கிவிட்டால் நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடமும் இருள் நீங்கி ஒளிரத் துவங்கிவிடும். நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடம் ஒளிரத் துவங்கினால் மாத்திரமே ஒரு மனிதன் உயர்நிலைகளை அடைந்திட இயலும். சிரசினில் உள்ள அனைத்து நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடமும் இருள் நீங்கி ஒளிரத் துவங்கினால் மாத்திரமே இறை ஒளியின் தரிசனம் கிட்டும். வெற்றிடங்களிலேயே மிகவும் சிறந்த வெற்றிடம் என்பது நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடம் ஒன்றே. ஒளியானது அவ்வெற்றிடத்தினில் நிறைத்து விட்டால் இறை ஒளியும் வெளிப்படும். ஐம்புலன்களின் அடக்கத்தின் மூலம் பதிவுகளை முயன்று துறந்திட்ட பின்னர் நேர்மறை அணுக்கள் யாவும் பூரண ஒளியினை பெற்று திகழ்ந்திடும். ஒளி சிதறல்கள் ஏதுமின்றி அனைத்து ஒளிகளும் உள்முகமாய் ஒருங்கிணையத் துவங்கிடும். ஓர் அற்புத நிகழ்வு என்பது யாதெனில், அறிவு அணுக்களும் நேர்மறை அணுக்களும் ஒன்றிணைந்துவிடும். தனித்த அணுவாக செயல்புரிந்தவை யாவுமே ஒன்றோடு ஒன்று அணு துகள்களாகவே பிணைந்துவிடும். அணுத்துகள்கள் யாவும் பிணைந்திட்டால் உள் மைய வெற்றிடம் என்பதும் மறைந்துவிடும். தனித்த வெற்றிடமாக அமைந்திடாத நிலையில் அவையாவும் ஒருங்கிணைந்து ஆன்ம ஒளியினை மாத்திரமே பிரதிபலிக்கும். அறிவு அணுக்களும் நேர்மறை அணுக்களும் துகள்களாக உருமாறி ஒன்றோடு ஒன்று பிணைந்த பின்னர் ஆன்ம ஒளி என்பது புறத்தினிலும் பூரணமாய் பிரதிபலிக்கும். நேர்மறை அணுக்களில் ஆன்ம ஒளி பரவியே நின்றிடும். இருப்பினும் அதன் வெற்றிடத்தினில் ஆன்ம ஒளி நிறைந்துவிட்டால் உடன் இறை ஒளியின் வெளிப்படத் துவங்கிவிடும். நேர்மறை வெற்றிடத்தின் துவக்க வாயில் என்பது அறிவு அணுக்களின் வெற்றிடமாக அமைந்திருக்கும். முடிவு எனும் பகுதியில் இறை ஒளி எனும் வாயில் அமைந்திருக்கும். நேர்மறை வெற்றிடத்தின் மையத்தின் ஆழத்தில் இறை ஒளி எனும் வெற்றிட வாயில் காணப்படும். ஒரு தற்கால மானுடன் எவ்விதம் இறை தரிசனம் காண இயலும்? இறை ஒளி எவ்வாறு காட்சியளிக்கும்? அதன் பயன் என்ன? அற்புதமான இம்மூன்று வினாக்களுக்கும் மெய்ஞானம் மற்றும் விஞ்ஞான மார்க்கத்தில் விடையறிய வேண்டும். இறை தரிசனம் என்றால் என்ன? ஒளியே இறைவன் என்றே அறிய கடவது. இறை தரிசனம் என்பது ஒளியின் தரிசனமே ஆகும். ஆன்ம ஒளி என்பது ஒரு சில தருணங்களில் அனைவராலும் உணரப்பட இயலும். இருப்பினும் இறை ஒளி என்பது உணரப்பட இயலாத ஒன்றாகும்.
இதுவரையிலும் பார்த்துருக்கோம். ஒன்பதாவது அத்தியாயத்தில் பகுதி பார்த்துருக்கோம். இன்னும் பகுதி இருக்கின்றது, அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவில் இதுவரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா, ஆன்ம ஒளி என்பது ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஊற்றாய் சுரக்க வேண்டும். ஆன்ம ஒளி பெருக வேண்டுமென்றால் ஐம்புலன்களையும் குவிக்க வேண்டும். உள்மூளை பகுதியில் அந்த உயிர் என்று சொல்லக்கூடிய அது வந்து வெப்பத்தால் ஆனது. அந்த உயிரணு அது வாழைத்தாயாகவும் ஆதிபராசக்தியாகவும் கன்னியாகுமரியாகவும் பாலா அதி அதிரூப சுந்தரியாகவும் அந்த ஒற்றை அணு விளங்குகின்றது. அந்த ஒற்றை அணு என்று சொல்லக்கூடிய பீனியல் கிளாண்டு வெப்ப ஆற்றல் மிகுந்தது. அதனுடைய அந்த அதற்கு ஆதிபராசக்தி இல்லது தாய், அந்த தாய் ஆதிபராசக்தியாக இருக்கின்ற அந்த பீனியல் கிளாண்டில் உயிர் எல்லா மூளை செல்களில் உள்ள பத்து வட்ட அணுக்களுக்கும் உணவை வழங்கும். அதன் மூலமாக பத்து வட்ட அணுக்களும் அதற்கு ஈக்குவலண்ட்டான உள்ள மூளை செல்களுக்கு தனது ஆற்றலை வழங்கி எல்லாமே வந்து சிக்னல்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு தன்னுடைய ஒளி ஆற்றலின் மூலமாக ஆற்றல் பரிமாற்றம் நிகழும் உள்மூளையில். இந்த ஆன்மா என்று சொல்லக்கூடிய அது ஒரு பாதரச துகள், பல கோடி பாதரச துகள்களால் ஆனது. இந்த பீனியல் கிளாண்டில் நாம் கவனத்தை செலுத்தும் பொழுது ஐம்புலன்களும் அங்கே குவிகின்ற காரணத்தினால் அங்கே உள் மூளையில் பெருத்த ஒரு வெப்பம் உருவாகும். அது தற்பொழுது உள்ள மனித உடலின் வெப்பத்தை விட நூற்றி எட்டு மடங்கு வெப்ப ஆற்றலை அதிகரிக்கும் அதிகரித்து இருக்கும். அந்த வெப்ப ஆற்றலின் காரணமாக ஆன்மா என்பது இருள் சூழ்ந்து இருக்கும் தன்னை சுற்றி, அதுக்கு உள்ளார தான் அது ஒளிர்ந்து கொண்டு இருக்கும். அப்போ நம்ம அந்த வெப்ப ஆற்றலை கொண்டு ஆன்மாவினை உருக்கும் பொழுது அது ரசமாக உருகிய ஒளியாக வெளிவரும். அதுதான் ஆன்ம ஒளி. அப்போ அந்த ஆன்ம ஒளி என்பது ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஊற்றாய் சுரக்க வேண்டும். அது வற்றாத நதியாக பெருக்கெடுக்க வேண்டும். அப்படி வற்றாத பெரிய பெருக்கெடுக்க வேண்டும்னாக்கா இந்த உயிர் என்று சொல்லக்கூடிய அந்த பீனியல் கிளாண்டில் உள்ள அந்த உயிரை வெப்ப ஆற்றல் மிகுந்தது, அதை கொண்டு போயிட்டு ஆன்மாவின் அணுவிலேயே ஒன்றிணைத்து விட வேண்டும். ஒற்றை அணு அல்லது பீனியல் கிளாண்டு இருக்கக்கூடிய அந்த சக்தியானது ஆன்ம அணுவில் போயிட்டு ஒன்றிணைந்து விட்டால் அது எந்த நேரமும் வற்றாத தன்மையில், ஏன்னா அது வெப்ப ஆற்றல் மிகுந்ததுனால அது ஆன்மாவை உருக்கி உருக்கி எப்பொழுதும் ஒளி கொடுத்து கொண்டே இருக்கும். அது வற்றாத நதியாக பெருக்கெடுக்க ஆரம்பித்துவிடும்.
ஆன்ம ஒளியினால் இருளானது விலக வேண்டும். அப்படி அந்த ஆன்ம ஒளியால் தான் மூளையினுடைய ஒவ்வொரு செல்களிலும் மையப்பகுதியில் வெற்றிடம் இருள் சூழ்ந்ததாக இருக்கும். அது நேர்மறை அணுக்களில். அப்போ அந்த இந்த ஆன்ம ஒளியானது அங்கே பரவும் பொழுது இருள் விலகி ஒளி பிர பிரவாகம் காண்டும். வினைகளும் நீங்க வேண்டும். அப்படி அந்த ஆன்ம ரச ஒளியானது அங்கே பரவும் பொழுது வினைகள்லாம் நீங்கிவிடும். ஆன்ம ஒளியானது பூரணமாய் அனைத்து வெற்றிடங்களையும் நிறைத்திடல் வேண்டும். இந்த நேர்மறை அணுக்கள், அறிவு அணுக்கள், அப்புறம் நிர்மல அணுக்கள் ஆகிய மூன்று நிலை அணுக்களும் ஒன்று கலந்த ஒரு நிலையே முழுமையடைந்த ஓர் அணுவாகும். இதெல்லாமே இப்போ தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அறிவு அணுக்கள் என்பது எலக்ட்ரான்ஸ், அதாவது வெப்ப ஆற்றல் மிக்கது. நேர்மறை அணுக்கள் புரோட்டான்ஸ், நிர்மல அணுக்கள் அது. இப்படி மூன்று விதமான அணுக்கள் மூன்றும் சேர்ந்த ஒரு நிலை ஒரு நிலையே முழுமையடைந்த ஒரு அணுவாகும். அப்படி முழுமையான ஒரு அணுவிற்குள்ள தான் சூனிய ஒளி எனும் வெற்றிடம் நிறைந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். சூனிய ஒளி என்பது நிறைய வேண்டுமெனில் இறை ஒளியும் ஆன்ம ஒளியும் நிறைந்திருக்க வேண்டும். அப்போ ஆன்ம ஒளி நமது மூளையில் ஆன்மாவின் ஒளி ஆன்மாவின் மூலமாக ஒளிரத் துவங்கும். இறை ஒளி விண்ணிலிருந்து நம்மளுடைய சிரசுக்குள் அது பிரவாகம் காணும் தானாக. இது இரண்டும் சேர்ந்து சூனிய ஒளியாக மூன்றாவது ஒளி ஒன்று தென்படும். முதன்மையாக ஆன்ம ஒளி நிறைந்த வெற்றிடத்தினை பெருக்கிடல் வேண்டும். அறிவு அணுக்களின் மைய வெற்றிடத்தில் ஆன்ம ஒளி நிறைக்கப்பட்டால் அதன் பதிவுகள் நீங்க துவங்கிவிடும். எவ்விதம் ஒவ்வொரு ஆசைகளும் நிர்ணயங்களும் நிறைவேறுகின்றன என்பதனை பூரணமாய் உணர்தல் வேண்டும். நம்ம அறிவு அணுக்களில் முழுவதும் இந்த ஆன்மாவின் ரச ஒளியானது பரவ விட்டு கொண்டே இருந்தாக்கா அதில் உள்ள இப்போ இன் நம்ம இந்த பிறவியில் நினைத்த பதிவுகள் அனைத்தும் நீங்கிவிடும். அப்படி அந்த அறிவு அணுக்கள் முழுமையாக உள்ள பதிவுகளை நீக்கிடுச்சுனாக்கா அது ஒளிர துவங்கி விடும். அப்படி ஒளிர துவங்கிச்சுன்னா புரோட்டான் என்று சொல்லக்கூடிய அதனுடைய கர்ம வினை பதிவுகள்லாம் அது வெளிவரும் பொழுது இந்த அறிவு அணுக்களின் பிரதிபலித்து மீண்டும் அந்த உள் சென்று அமரும்போது அறிவு அணுக்களின் அறிவு அணுக்கள் முழுவதும் ஒளியால் நிறைந்திருக்கும். அது பூரா போயிட்டு புரோட்டான்களுடைய அணுக்களின் மத்தியில் சிறிது ஒன்றிணையும் பொழுது அந்த முற்பிறவி கர்ம வினைகள்லாம் நீங்கிவிடும். அப்போ பேரானந்தம் பேரமைதி நிறைவாக அமையும். அறிவு அணுக்கள் ஒவ்வொன்றும் ஒற்றை அணு அருளுகின்ற வெப்ப ஆற்றலையே தனது எரிபொருளாக பெற்று இயங்கிடும் தன்மை கொண்டது. ஒற்றை அணு என்பது இந்த உயிரணு அல்லது பீனியல் கிளாண்டு, அதை தான் சொல்லுவாங்க ஒற்றை அணு. அது அதிகமான வெப்ப ஆற்றலை தனது எரிபொருளாக அறிவு அணுக்களுக்கு வழங்கும். ஆன்ம ஒளியின் ஆற்றல்களை தனது பதிவுகளாகிய மென்பொருட்களுக்கு அருளுவதன் மூலம் அவை இயக்கத்தை மலர்த்தி இறுதியில் கரைந்து அழிவுறுகின்றன. ஒரு மனிதன் உருவாக்குகின்ற ஆசை என்பது நிறைவடைய வேண்டுமெனில் ஐம்புலன்களும் இயங்கிடல் வேண்டும். பதிவு ஒன்று உருவானவுடன் அவற்றை அழிக்க வேண்டும் என்றே ஆன்ம ஒளியானது பரவத் துவங்கிவிடும். அப்போ பதிவுகள் ஏற்பட்டதுனாக்கா ஆன்ம ஒளி பரவி அதை நீக்கணும்னு சொல்லிட்டு பரவுது. ஒளி பரவினால்தான் இயக்கமே நடைபெறும் வேற, அதுவும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி அறிவு அணுக்கள் யாவும் தனது பதிவுகளை இழந்த பின்னர் பல்வேறு நுண்ணிய துகள்களாக சிதறிடும். மேலும் உள்மைய வெற்றிடத்தினையும் அதிக அளவினில் பெருக்கி பெற்றுவிடும். மீண்டும் வேறு ஒரு மென்பொருளினை பதிவாக ஏற்கும் திறனையும் இழந்துவிடும். எத்தருணத்தில் அறிவணுக்கள் தனது பதிவுகளை பூரணமாய் இழக்கின்றனவோ அத்தருணம் முதல் அறிவு என்பது ஆன்ம ஒளியினால் இயக்கப்படும். அப்போ அறிவு என்பது ஆன்ம ஒளியினால் இழக்க இயக்கப்பட்டாக பூரண அமைதி நிலையும் எண்ணங்களற்ற அற்புத நிலையும் சித்திக்கும். அதற்கு என்ன பண்ணால் முயற்சிகளும் தவ நிலைகளும் ஏற்கப்படல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கடினமான போராட்டங்களும் வாழ்வின் மேல்நிலை மற்றும் கீழ்நிலைகளையும் ஏற்கப்படல் வேண்டும். அப்போ தான் வந்து ஒரு சனலமற்ற நிலையில் நம்ம பயணிக்க வேண்டும். பதிவுகளாக விளங்குகின்ற ஒவ்வொரு நிர்ணயங்களும் உடலின் இயக்கத்தின் மூலம் பூர்த்தியுற்ற பின்னர் ஆன்ம ஒளியின் மைய ஆற்றலால் மென்பொருட்கள் அழிக்கப்படும். மென்பொருட்கள் யாவும் அழிவுற்றவுடன் அறிவாணுவானது ஆன்ம ஒளியின் மூலம் பூரணமாய் இயக்கப்படத் துவங்கிடும். ஆன்ம ஒளியினை அறிவு அணுக்கள் எரிபொருளாக ஏற்க இயலாது. வெப்பசக்தி ஒன்றே அறி அவற்றிற்கு உணவாக உருமாறிட இயலும். இருப்பினும் ஆன்ம ஒளியின் மூலம் அவை நிர்ணயங்கள் ஏதுமின்றி நிர்மலமாய் இயங்கிடும் ஆற்றலை பெற்றுவிடும்.
நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடம் ஒளிரத் துவங்கினால் மாத்திரமே ஒரு மனிதனின் உயர்நிலைகளை அடைந்திட இயலும். சிரசினில் உள்ள அனைத்து நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடமும் இருள் நீங்கி ஒளிரத் துவங்கினால் மாத்திரமே இறை ஒளியின் தரிசனம் கிட்டும். வெற்றிடங்களிலேயே மிகவும் சிறந்த வெற்றிடம் என்பது நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடம் ஒன்றே. ஒளியானது அவ்வெற்றிடத்தில் நிறைந்துவிட்டால் இறை ஒளியும் வெளிப்படும். அப்போ இந்த நேர்மறை அறிவு அணுக்களில் போயிட்டு ஒளி பெருகினாலும் அதனால் அந்த அளவுக்கு உயர்வு நிலை ஏற்பட முடியாது. ஆனால் நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடம் ஒளிரத் துவங்கினால் மாத்திரமே ஒரு மனிதன் உயர்நிலைகளை அடைந்துவிட இயலும். அது வந்து ஐம்புலன்களின் அடக்கத்தின் மூலம் பதிவுகளை முயன்று துறந்திட்ட பின்னர் நேர்மறை அணுக்கள் யாவும் பூரண ஒளியினை பெற்று திகழ்ந்திடும். ஒளி சிதறல்கள் ஏதுமின்றி அனைத்து ஒளிகளும் உள்முகமாய் ஒருங்கிணைய துவங்கிவிடும். ஓர் அற்புதமான நிகழ்வுனாக்கா அறிவு அணுக்களும் நேர்மறை அணுக்களும் ஒன்றிணைந்து விடும். தனித்த அணு அணுவாக செயல்புரிந்தவை யாமே யாவுமே ஒன்றோடு ஒன்று கலந்து அணுத்துகள்களாகவே பிணைந்துவிடும் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. ஸோ இதில் எப்படி இறை ஒளி தரிசனம் ஏற்படலாம் அப்படின்றத அடுத்த பதிவுகளை பார்க்கலாம். நன்றி.